100 நாள் வேலை திட்ட சட்டத்தை மாற்ற முயல்வதாக குற்றச்சாட்டு. மத்திய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டமான 100 நாள் வேலை திட்ட சட்டத்தை மத்திய அரசு நீர்த்துப்போகச் செய்வதாகவும் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று கண்டன குரல்கள் ஒலித்தன. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் மாநிலம் தழுவிய அளவில் 400க்கும் மேற்பட்ட இடங்களில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ராமநாதபுரம் ஒன்றிய செயலாளர் கே.டி. பிரபாகரன் தலைமை தாங்கினார். நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி, காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் ராஜாராம் பாண்டியன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் முருகபூபதி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். மேலும் காங்கிரஸ் வட்டார தலைவர் காரிகுடி சேகர், நகர்மன்ற துணைத் தலைவர் பிரவின் தங்கம் மற்றும் நகர் காங்கிரஸ் தலைவர் கோபி ஆகியோரும் இதில் பங்கேற்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக மற்றும் காங்கிரஸ் மட்டுமல்லாது கூட்டணி கட்சிகளான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். 100 நாள் வேலை திட்டத்தை முடக்க நினைக்கும் மத்திய அரசின் போக்கை கண்டித்து அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் பேராவூர் ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதி டாக்டர் டி.கே. குமார், இந்திரஜித் என்ற மதி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
அடிமை சாமியே வெட்கமில்லையா? அடிமை சாமியே வெட்கமில்லையா? புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும், தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும் சாமியை புறக்கணிப்போம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். ஏழைகளின் வாழ்வை அழிக்க துடிக்கும், ஏழைகளின் வாழ்வை அழிக்க துடிக்கும் எதிரிகளின் சதி நிறைவேற விட.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.